தாஜ்மஹால் செட்டு போட்டிருப்பான் திடீர்னு. அடடா நம்ம ஊருக்கே தாஜ்மஹால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பக்கத்தில் நின்று செல்ஃபிலாம் எடுப்பான். ஆனால் உண்மையிலேயே அது தாஜ்மஹால் கிடையாது. அது சலவை கற்களால் கட்டப்பட்டதல்ல, அது வெறும் அட்டை. அட்டையில டிசைன் பண்ணியிருப்பான். அது மாதிரி அட்டக்கத்திகள் சில பேர் இங்கே வந்துக்கிட்டு தன்னை போர்வாளாக கருதி கொள்கிறார்கள் என்பதை சூசகமாக பெயர் சொல்லாமல் சொன்ன உடனே அதுக்கு கட்டமைப்பு கிடையாது, பிரம்மாண்டமாக தெரியும், தாஜ்மஹால் போல பிரம்மாண்டமாக தெரியும், கிட்ட போனால் அது வெறும் அட்டை தான், தொட்டா கீழே சரிஞ்சிரும் அப்படிங்கிற விஷயத்த சினிமா செட்டிங் பண்ணி அரசியல் பண்ணுறவங்க, கட்டமைப்பு இல்லாமல் அரசியல் செய்கிறவங்க என்று தவெக போன்ற இயக்கங்களை குறிப்பிடுகிற விதமாக மறைமுகமாக அவர் சொன்னார். இது விஜய்க்கு ஆத்திரமூட்டி விட்டது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, இது அறிவு திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழா.
அவதூறே தனது கொள்கையே வச்சுருக்காங்க, மற்றவங்களை பற்றி அவதூறு பேசி அவங்க பெரிய ஆளாக இருக்காங்கன்ற ஒரு வரியை அங்கே உள்ளே வச்சுருக்காரு.
அப்படி அதுக்கு எந்த ஆதாரம் இல்லையே. அவதூறு பேசி கெட்டிக்காரியம் புழுகு எட்டு நாளைக்கு தான். யார் மீது நீங்கள் அவதூறு பேசினாலும் வரம்பு மீறி பேசினாலும் அது ரொம்ப தற்காலிகமானது தானே.
திமுக தனது கொள்கையை அதை தான் வச்சுருக்காங்க, மற்றவங்க மீது அவதூறு பேசி தான் அவங்க அந்த ஆட்சிகளை தக்க வைக்கிறாங்க அப்படின்றார்.
அல்ல அதை இல்லை அதை பேசுவதற்கு விஜய்க்கு யோக்கியதை இருக்கிறதான்னு தெரியல. திமுகவினுடைய தலைவராக தலைவராக அந்த இயக்கத்தை தோற்றுவித்த அண்ணாவை தன்னுடைய கொள்கையை வழிகாட்டின்னு சொல்லிக்கிறார். சினிமாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரிப்டை திருடிட்டு வந்து படம் எடுத்துருவாங்க சில பேர். தாவேகாவுக்கு என்று தனித்த கொள்கையே கிடையாது. அவதூறுகளை வைத்து கொண்டெல்லாம் ஒரு கட்சி எழுபத்தைந்து ஆண்டு காலம் நீந்த முடியுமா மக்கள்கிட்ட? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னாடி தவெக என்ன ஆகுங்கிறதே பல பேருக்கு தெரியல. அவன் கட்சிக்காரனே சொல்கிறான், அது கரையேறுமா ஏறாதான்னு தெரியல அப்படின்னு. குறிபார்த்து சுடணும்ல, கண்டபடி வந்து வானத்தை நோக்கி சுடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? குறிபார்த்து சுடணும்ல. அதனால் விஜய் வந்து ஒரு மொட்டை கடிதாசி குறி தவறி சுடுகிறார், அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயோட எக்ஸ்தல பதிவு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூசக மறைவாக திமுகவை சாடி இருக்காரு, அவதூறு பரப்பி இவங்க அரசியல் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு வன்மத்தை அங்கே கொட்டியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அடுத்த தலைமுறை இளைஞர்களை எப்படி உருவாக்கப்பட வேண்டும், கொள்கை பற்றுடையவர்களாக உருவாக்க வேண்டும், தாய்மொழி பற்றுமிக்கவர்களாக உருவாக்க வேண்டும், இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கை என்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும், சமூக நீதி சார்ந்த கருத்துக்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக அறிவு திருவிழா என்கிற பெயரிலே சென்னையினுடைய வள்ளுவர் கோட்டத்திலே தினசரி மாலையிலே கூட்டங்கள் நடக்கிறது. ஒரு புத்தக திருவிழா, முற்போக்கு புத்தக திருவிழா என்கிற பெயரிலே அரசியல் நூல்கள் மட்டுமே இடம்பெறுகிற ஒரு புத்தக கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமுறைக்கு அறிவூட்டுகிற வேலையை செய்கிற ஒரு அறிவு திருவிழாவை நடத்துகிறோம் என்று ஒரு அரசியல் கட்சி முன்னெடுக்கிறது. இப்போ நீங்கள் இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் அறிவை முன்னெடுத்து செல்லுகிற இயக்கமாக இரண்டு இயக்கங்களை கருத முடியும். ஒரு இயக்கம் எதுனா, நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் மாதிரியான அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எழுத்தாளர்களை, சிந்தனையாளர்களை புதிதாக சிந்திக்கிறவர்களை வந்து ஊக்கப்படுத்துவார்கள். அதனால தான் ஒரு எழுத்தாளராக இருக்கிற சு வெங்கடேசனை நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தி அவரை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்போ சிபிஎம் என்கிற அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் எத்தனையோ தொழிற்சங்கவாதிகள் இருக்கிறார்கள், கட்சிக்காக தியாகம் செய்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன் வந்து ஒரு வெங்கடேசனை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு ஜெயிக்க வைக்கிறார்கள் என்றால் அறிவு சார்ந்த தலைமுறையாக உருவாக்கப்பட வேண்டும். இது ஒரு வகை. இப்படி ஒரு சில இயக்கங்கள் தான், அம்பேத்கரிய இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள், மார்க்சிய இயக்கங்கள், இந்த இயக்கங்கள் மட்டும்தான் அறிவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவோம். நீங்கள் ஆர்எஸ்எஸ்ல போய் நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது. யோகா சொல்லிக் கொடுக்குறோம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போவான். அப்புறம் ஏன் நாம் வந்து சிலம்பம் பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடாதும்பா, தற்காப்பு பயிற்சி கராத்தே கற்றுக்கொள்ளுங்கம்பா, சிலம்பம் கற்றுக்கொள்ளுங்கம்பா, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கங்கம்பா, அப்புறம் என்ன செய்வான், கலவரத்துக்கு ஆளை ரெடி பண்ணி விட்டுருவான். ஒரு சமூகத்தினுடைய கைகளிலே ஆயுதத்தை கொடுக்கிறீர்களா புத்தகத்தை கொடுக்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா உலகத்திலேயே துப்பாக்கி எங்கேயுமே தடை செய்யப்பட்டதல்ல, லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். புத்தகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு கருத்து பரவி விட்டதென்றால், அந்த கருத்து மக்கள் மன்றத்திலே போய் சேர்ந்து விட்டதென்றால் புரட்சிகரமான ஒரு மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிடக்கூடாது என்று அரசாங்கங்கள் அச்சப்படுவது புத்தகங்களை பார்த்து, சிந்தனையாளர்களை பார்த்து. அந்த அறிவு திருவிழாவை நடத்துகிறாங்க. அதில் உதயநிதி பேசுகிற போது ஒரு கருத்தை முன்வைத்தார். பொருட்காட்சியெலாம் நடக்கும் ஒவ்வொரு ஊர்கள்லையும். திடீர்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் செட்டு போட்டிருப்பான். திடீர்னு அடடா நம்ம ஊருக்கே தாஜ்மஹால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பக்கத்தில் நின்று செல்ஃபிலாம் எடுப்பான். ஆனால் உண்மையிலேயே அது தாஜ்மஹால் கிடையாது. அது சலவை கற்களால் கட்டப்பட்டதல்ல, அது வெறும் அட்டை. அட்டையில டிசைன் பண்ணியிருப்பான். அது மாதிரி அட்டக்கத்திகள் சில பேர் இங்கே வந்துக்கிட்டு தன்னை போர்வாளாக கருதி கொள்கிறார்கள் என்பதை சூசகமாக பெயர் சொல்லாமல் சொன்ன உடனே அதுக்கு கட்டமைப்பு கிடையாது, பிரம்மாண்டமாக தெரியும், தாஜ்மஹால் போல பிரம்மாண்டமாக தெரியும், கிட்ட போனால் அது வெறும் அட்டை தான், தொட்டா கீழே சரிஞ்சிரும் அப்படிங்கிற விஷயத்த சினிமா செட்டிங் பண்ணி அரசியல் பண்ணுறவங்க, கட்டமைப்பு இல்லாமல் அரசியல் செய்கிறவங்க என்று தவெக போன்ற இயக்கங்களை குறிப்பிடுகிற விதமாக மறைமுகமாக அவர் சொன்னார். இது விஜய்க்கு ஆத்திரமூட்டி விட்டது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, இது அறிவு திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழா.
அவதூறே தனது கொள்கையே வச்சுருக்காங்க, மற்றவங்களை பற்றி அவதூறு பேசி அவங்க பெரிய ஆளாக இருக்காங்கன்ற ஒரு வரியை அங்கே உள்ளே வச்சிருக்கார்.
அப்படி அதுக்கு எந்த ஆதாரம் இல்லையே. அவதூறு பேசி கெட்டிக்காரியம் புழுகு எட்டு நாளைக்கு தான். யார் மீது நீங்கள் அவதூறு பேசினாலும் வரம்பு மீறி பேசினாலும் அது ரொம்ப தற்காலிகமானது தானே.
திமுக தனது கொள்கையை அதை தான் வச்சுருக்காங்க, மற்றவங்க மீது அவதூறு பேசி தான் அவங்க அந்த ஆட்சிகளை தக்க வைக்கிறாங்க அப்படின்றார்.
அல்ல அதை இல்லை அதை பேசுவதற்கு விஜய்க்கு யோக்கியதை இருக்கிறதான்னு தெரியல. திமுகவினுடைய தலைவராக தலைவராக அந்த இயக்கத்தை தோற்றுவித்த அண்ணாவை தன்னுடைய கொள்கையை வழிகாட்டின்னு சொல்லிக்கிறார்.
பெரியாரை தன்னுடைய வழிகாட்டின்னு சொல்கிறாரு. திமுகவின் தத்துவங்களை வந்து தன்னுடைய தத்துவம்னு சொல்கிறது இருக்குல்ல. சினிமாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரிப்டை திருடிட்டு வந்து படம் எடுத்துருவாங்க சில பேர். பல உதவி இயக்குநர்களோட கலந்துரையாடல்கள் விவாதம் நடக்கிற போது இங்கே ஒருத்தன் என்ன செய்வான், நாலு நாள் டிஸ்கஷன் வருவான். நாலாவது நாள் அவனை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க. ஏதாவது முரண்பாடு வருகிற போது அவனுக்கு அந்த கதை தெரியும். அவன் போய் இன்னொரு கம்பெனியில் சொல்லிட்டான்னா அது படமாயிரும். இந்த ஸ்கிரிப்டை களவாங்கி படம் களவாண்டு படம் எடுக்கிறதுன்னு ஒரு வகையார இருக்குல்ல, ஸ்கிரிப்டை களவாண்டு படம் எடுக்கிற ஒரு வகை இருக்குல்ல, அந்த வகை தான் தாவேக்காவுக்கு என்று தனித்த கொள்கையே கிடையாது. அவன் திமுகவோட கொள்கையே தன்னுடைய கொள்கைன்னும், தன்னை எம்ஜிஆராக கருதி கொண்டு தான் தான் உண்மையான அதிமுகன்னு கருதி கொள்கிற ஒரு கற்பனாவாத இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறான். அவதூறுகளை வைத்து கொண்டெல்லாம் ஒரு கட்சி எழுபத்தைந்து ஆண்டு காலம் நீந்த முடியுமா மக்கள்கிட்ட? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னாடி தவெக என்ன ஆகுங்கிறதே பல பேருக்கு தெரியல. அவன் கட்சிக்காரனே சொல்கிறான், அது கரையேறுமா ஏறாதான் தெரியல அப்படின்னு. அந்த அளவிற்கு சந்தேகத்திலே தான் இருக்கிறது.
கிட்டத்தட்ட பல தலைவர்களை நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த தமிழக அரசியலில். அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், ஒருவருக்கு ஒரு மாறி மாறி அந்த குற்றம் சொன்னாலும் கருத்தில் ரீதியாக பேர் வச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவரோட அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது ஓமையிலேயே போகிறார். இப்போ இந்த அறிக்கை ஒன்று அவரோட எக்ஸ்தலத்தில் படிக்கும்போது கூட திமுக என்ற பேரை குறிப்பிடாமலே வார்த்தைகளை போட்டிருக்கார். யார் தெரியுமா, அவரோட ஸ்டைலே தெரியுமா, நமக்கெல்லாம் தெரிஞ்சவங்க தான் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை வைக்கிறார். அதே போல் அதிமுகவும் சரி, பாஜகவும் திமுகவும் பாயாசம் பாசிசம் சொல்கிறவர் அதிமுகவில் எந்த இடத்துல வச்சிருக்கார்? ஒருவேளை தமிழக அரசியலேருந்தே புறம் தள்ளுறாரா?
அதிமுகவை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் விஜய். எம்ஜிஆர் வளர்த்த அதிமுகவை எடப்பாடி கெடுத்து விட்டார் என்று விமர்சனம்.
எந்த வழியில் நீங்கள் சொல்கிறீங்க?
அதாவது எம்ஜிஆரை போல தானும் சினிமாவிலே ஒரு பெரிய முன்னணி கதாநாயகனாக இருந்து அரசியலுக்கு வருகிறேன், நானும் எம்ஜிஆரை போலவே அண்ணாவின் கொள்கைகளை பேசுகிறேன், எனவே நானும் தான் நான் தான் வாழுகிற எம்ஜிஆர், எனவே அதிமுகவினுடைய வாக்கு வங்கி மொத்தமாக என் பக்கம்தான் திரும்பி வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அதனால் விஜய்க்கு வந்து அரசியல் ஞானம் இல்லை என்பதற்கான அடையாளமாகத்தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கி இன்னொருவருக்கு வந்து சேருமா? நீங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கீங்க, அதுக்கு நான் வந்து புதுமனை புகுவிழா வச்சா வந்து வாழ்த்திட்டு போகலாம், ஒரு வேளை சாப்பாடு போடலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். உங்கள் வீட்டில் நான் எப்படி குடியிருக்க முடியும்? அது உங்களுக்கு சொந்தமான வீடு, உங்கள் உழைப்பால் கட்டப்பட்ட வீடு. அண்ணா திமுக என்கிற எம்ஜிஆர் மாளிகை என்பது அதிமுகவுக்கான வீடு. அது வந்து அறிவாலயம் என்பது திமுகவுக்கான வீடு. அதனால் நீங்கள் அண்ணாவை பேசுவதனால தி திராவிட இயக்கத்தினுடைய வாக்கு வங்கி விஜய்க்கு வந்துருமா, இல்லை எம்ஜிஆரை பேசுவதனால அதிமுகவினுடைய வாக்கு வங்கி விஜய்க்கு வந்துருமா? இது ஒரு கற்பனாவாதமான ஒரு பேச்சு.
இல்லை, இது அதிமுகவை சிறுமைப்படுத்துகிற ஒரு வேலையாக இருக்கா? தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக அதிமுக சிறுமைப்படுத்துறாங்களா?
ஆ ஏங்க, அதிமுகவை சிறுமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் முதல்ல விஜய் கிடையாது.
ஆனால் ஆனால் அதிமுக பக்கம் அவங்கள கூட்டணிக்கு அழைக்கிறாங்க இல்லையே, அவங்கள வலுவில்லைன்ட்டு விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறிய இல்லைங்க, இல்லை இல்லை அது அது எதுக்குன்னா இந்தியாவுக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லி விஜயை கூப்பிட்றாங்க பிரச்சாரத்துக்கு. நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லுகிற போது பெயரை குறிப்பிட்டு குற்றச்சாட்டு சொல்வதற்கு தில்லு கிடையாது, திராணி கிடையாது, இந்த விஜய்க்கு தைரியம் கிடையாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மொட்டை கடிதாசி எழுதுவாங்க முன்னாடிலாம் சில பேர். என்ன பண்ணுவான்னா, ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவேன், யாருன்னு தெரியாததற்கு வேற ஒருத்தருடைய கையெழுத்தில் வந்து போட்டு யார் பேரெல்லாம் போட மாட்டேன், அட்ரஸ்லாம் போட மாட்டேன், ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இது நடக்குது அப்படின்னு ஒரு மொட்டை கடிதாசி வரும்ல. அரசியல் உலகத்திலே விஜய் ஒரு மொட்டை கடிதாசி, அவருக்கு தில்லு கிடையாது, எதிர்க்கணும்ல. இப்போ நம்ம அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களே ஒரு திட்டம் தவறானதுன்னா அந்த ஆட்சியில் நடக்கிற தவறை நம்ம கண்டிக்கிறோம்ல. அப்போ நம்ம சூசகமாவா சொல்கிறோம், இந்த திட்டத்தை கொண்டு வந்தது தவறு, எஸ்ஐஆர் என்பது ஒரு ஏமாத்து வேலை, நீ எங்களுடைய வாக்குகளை திருட பார்க்கிறாயா, வாக்காளர்களை திருட பார்க்கிறாயா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒன்றிய அரசாங்கத்தை கண்டிக்கிறோம், மோடி அரசை கண்டிக்கிறோம், தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம்னா பேர் சொல்லித்தான் நம்ம திட்டுறோம். சூசகமாக எஸ்ஐஆர் என்று சொல்வதை ஒருவேளை அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இப்படியும் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு பேச முடியுமா? நம்ம அட்ரஸ் இல்லாத தபால் அது, அது எங்கேயுமே போய் சேராது. குறிபார்த்து சுடணும்ல, கண்டபடி வந்து வானத்தை நோக்கி சுடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? குறிபார்த்து சுடணும்ல. அதனால் விஜய் வந்து ஒரு மொட்டை கடிதாசி, குறி தவறி சுடுகிறார், அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, எடப்பாடி பக்கமும் சில கருத்துக்கள் வராததானே இருக்குது. இவர் வந்து தவெக வந்து அதிமுகவே இல்லை, நாங்கள் கூட்டணியில் வரமாட்டோம், தனித்து தான் பயணன்றாங்க. ஆனால் சில மூத்த அமைச்சர்கள், அதிமுக மூத்த அமைச்சர்கள் விஜய் வந்து விடுவார், எங்கள் பக்கம் தான் வருவார் அப்படின்ற ஒரு சான்றை கொடுக்குறாங்க.
அதுக்கு என்ன காரணம்? விஜய் வந்து தனித்த வலிமையோடு இருக்க முடியாது என்பதுதான் மிக முக்கியமான காரணம். இப்போ நீங்கள் வந்து அதிமுக ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் கட்சி. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளிலே தொடங்கப்பட்ட அந்த கட்சி இன்றைக்கு வந்து ஐம்பத்தி நாலு ஆண்டுகளை பூர்த்தி செய்துவிட்ட ஒரு பெரிய கட்சி. குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவுக்கு கொடி பறந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு பெரிய கட்டமை. அந்த கட்சியை கூட்டணி இல்லாமல் தடுமாறுது. பாஜக என்கிற ஒரு பொருத்தமில்லாத ஒரு கூட்டணியை தங்கள் கைகளில் வைத்திருக்கிறோம். பாஜக ஒரு மலப்பாம்பு மாதிரி, அது வந்து அதிமுகவை விழுங்கி விடும். அவர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். அதனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, பயந்த பூரா என் முதுகில் வந்து படுத்துக்கன்னு சொல்கிறது மாதிரி, பிடிக்கி பயந்தவன்லாம் என் முதுகில் வந்து ஒளிஞ்சுக்கன்னு சொல்கிறது மாதிரி தாவேக்காவே அவர்கள் அழைக்கிறார்கள். ஒரு இளைஞர் சக்தி இருக்கவருக்கு பின்னாடி ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி இருக்கிறது என்று நம்பி கூப்பிடுறாங்க.
பாஜக மலைப்பாம்பா? தமிழ்நாட்டு அரசியலில் பாஜக அவ்வளோ வலுவாக இருக்கா?
தமிழ்நாட்டு அரசியல்னு நம்ம சொல்லலை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார அமைப்பு, சிபிஐ விசாரணை, வருமான வரித்துறை விசாரணை, தேசிய புலனாய்வு என்று பல்வேறு விசாரணை அமைப்புகளை அவர்கள் கையில் வைத்திருக்கிற காரணத்தினால யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் விசாரணை வளையத்துக்குள்ளே சிக்க வைக்க முடியும், சிறைக்கு அனுப்ப முடியும். நாளைக்கே அவங்க நினச்சாங்கன்னு வச்சுங்க, விஜய் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, அதை கணக்கில் காட்ட மறுத்தாருன்னு சொல்லி vijay அமலாக்கத்துறை தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலையே அவர்களால் சிறைப்படுத்த முடியும் என்றால், தமிழ்நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான அரசியல் ஆளுமையாக அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை சிறைப்படுத்த முடியும் என்றால் விஜயை சிறையில் வைக்க எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன செய்வான்? இந்த அணில் கூட்டங்கள் எல்லாம், இந்த அணில் குஞ்சுகள் எல்லாம் போடுற சத்தத்துக்கெல்லாம் அவர்கள் அதற்கு பொருட்படுத்தவே மாட்டாங்க. அதனால vijay பலவீனமாக இருக்கிறார். அவர் என்னதான் அவருக்கு பின்னால் இளைஞர்கள் திரட்சி என்று அவர் சொல்லிக் கொண்டாலும் அதிகார மையத்தை எட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கான திரட்சி அவரிடத்துல இல்லை. அதனால அதிமுகவோடு கூட்டணி போக வேண்டிய அவசியம் அல்லது என்டிஏ கூட்டணியோடு கூட்டணி போக வேண்டிய அவசியம் விஜய்க்கு இருக்கிறது. விஜய்னால ரொம்ப தூரம் தப்பி ஓட முடியாது.
ஆனால் அவர் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாரு, மக்களால் மக்கள் சக்தியாக தவெக இன்னைக்கு பிரித்தெடுத்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றது சொல்கிறார்.
அதுக்கு என்ன ஆதாரம்? இப்போ நீங்கள் மக்கள் சக்தி மக்கள் சக்தின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு சினிமா நடிகனை பார்க்க வருகிற கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதெல்லாம் தன்னுடைய வாக்காளர்கள் என்று சொன்னால் எப்படி அதை நம்ப முடியும்? இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். கரூரினுடைய கூட்ட நெரிசலில் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுனாங்க. ஒருவேளை கரூர் தொகுதியில் இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுக்கள், அது பல மாவட்டத்திலேருந்து வந்தவங்க, நான் சொல்கிறது பொருத்தமற்ற எடுத்துக்காட்டை தான் சொல்கிறேன், இருந்தாலும் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். இருபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுங்க, கரூர் தொகுதி வெல்ல முடியுமா? அங்கே ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கணும். ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினா தான் வெற்றிக்கு அருகில் போய் நிற்க முடியும்
மக்கள் சக்தி தான் மிரள வைக்கிறது திமுகவை இன்னைக்கு அப்படின்றது.
அப்படின்னு ஒரு ஒரு இதை வந்து பரப்பி விடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வாங்கன்னா, சில போலி சாமியார்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த சாமியார்கிட்ட போனால் எல்லாமே இதாக மாறிடும், உங்கள் தொழிலெலாம் வந்து சுபிட்சமாக மாறிடும் அப்படின்னு சில பேரை வந்து டாக்கை வந்து ஊருக்குள்ளே அவங்களே பரப்புவாங்க, ஆளை வச்சு பரப்புவாங்க. ஏறத்தாழ தாவேக்காவும் அதே தான் செய்கிறான். நீங்கள் குடுகுடுப்பக்காரன் வந்து சொல்லுவான்ல, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு. குடுகுடுப்பக்காரனுக்கே நல்ல காலம் பிறக்கலையே, அவன் எதுக்கு நடராத்தில் போய் குடுகுடுப்பு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்? நல்ல காலம் பிறந்துச்சுன்னா அவனே நல்ல வேலைக்கு போயிருப்பான், நல்ல சம்பாத்தியம் பண்ணியிருப்பான், வீடு காரு பங்களான்னு வசதியாக வாழ்ந்துருப்பான்ல. தாவேக்காரங்க எல்லாம் குடுகுடுப்பக்காரங்க மாதிரி சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் ஆட்சியை மாற்ற போகிறோம், அதை மாற்ற போகிறோம், இதை மாற்ற போகிறோம். குடுகுடுப்பக்காரன் நம்ம வெளியில் வந்தால் நம்மகிட்ட காசு கேட்பான். அந்த நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. அதனால் சும்மா பில்டப் பண்ணிக்கிட்டு vijay வந்துட்டா அது ஏன்னா சினிமா தேட்டரா அது? வாக்காளர் சாவடியும் சினிமா தேட்டரும் ஒன்றா? வாக்காளர் சாவடியில் வந்து ஒருத்தனை வந்து, அதாவது வாக்குச்சாவடியில் வந்து ஒருத்தன் ஓட்டு போடணும்னா எல்லா ஏஜ் குரூப்பும் உள்ள ஓட்டு போடணும். விஜய்கிட்ட எல்லா ஏஜ் குரூப்பும் இருக்கா? நாற்பது வயது கடந்தவர்கள் எவனுமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான். ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவன், ஒரு முப்பது வயசு இருக்கிறவன், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவன்ல ஒரு கூட்டமும் அவருக்கு இருக்குது. நான் இல்லைன்னா சொல்லலை. அதுக்காக அவர்கள் மட்டுமே தான் வாக்காளர்களா? இப்போ எஸ்ஏஆரில் சொல்லுவாங்களா, பதினெட்டுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே வச்சுக்கோங்க ஓட்டை அப்படின்னா, அது அது அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்டால் தான் vijay வர முடியும்.
ஆனால் வாக்காளர்கள் அப்படி இல்லையே. எண்பது வயசு கிழவிங்க ஓட்டு இருக்கேன், விஜய்னா யாருன்னு தெரியாத ஆளுக்கெல்லாம் ஓட்டு இருக்கேன். அதனால் களத்திலே வந்து இவர்கள் நிற்க முடியாது.
திமுகவை அகற்றுவதே பாஜக என்ற பிரதான திட்டம். அதுக்காக விஜயும் சரி, அதிமுகவை எடப்பாடியும் சரி, இதெல்லாம் ஒன்றிணைந்து திமுகவை எதிர்த்து போராடணும்னு தான் அவங்கள பயணப்பட்டிருக்காங்க. அந்த வரிசையில் விஜய் சேருவாரா சேர மாட்டாரா? ஏன்னா இவரோட கருத்தியல் பார்த்தீங்கன்னா தனித்து தான் போட்டி, தான் தான் முதலமைச்சராக பயணிக்கிறார். அந்த வரி எப்படி பார்க்குறீங்க? இந்த
சிபிஐயினுடைய விசாரணை வளையத்திற்குள் மாட்டிக்கொண்டிருக்கிற விஜய் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகி குற்றவாளி என்று அறிவிப்பதற்கான ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது என்கிற நிலைமை வந்தால், இதை அறிவித்து விடாதீர்கள், நான் உங்களிடத்திலே சரணடைகிறேன், பாஜக கூட்டணிக்கு வருகிறேன், திமுகவை வீழ்த்துவதற்கு எனக்கு வேறு வழியே தெரியவில்லை என்று சொல்லி வேண்டுமானால் கடைசி நேரத்தில் என்டிஏவுக்கு வரலாம். அப்படி வந்தால் அவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குன்னு அவருக்கே தெரியாது. தனித்து நின்றால் மட்டும்தான் அவருக்கு இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். அவருடைய நோக்கம் வந்து வெற்றி பெறுவது அல்ல, வாக்குகளை பிரிப்பது. திமுகவினுடைய மைனாரிட்டி ஓட்டுகளை பிரிப்பது தான் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜெண்டா. அதனால் அவர் அதிமுக பக்கம்லாம் அவர் வரவே மாட்டார். வந்தாலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் கிடையாது. மொத்தத்தில் தவெக என்பது ஒரு பகல் கனவு.
பார்ப்போம் சார்.
விஜய் வந்து சினிமாவில் தான் ஹீரோ, அரசியலிலே ஒரு ஜீரோ.
நன்றி.